நூறு வருட தமிழ் சினிமாவில் காமெடியில் தனது உடல் மொழியாலும் குரலாலும் முத்திரை பதித்தவர்கள்தான் திரு நாகேஷ், திரு சந்திரபாபு, திரு கவுண்டமணி செந்தில், திரு வடிவேல் போன்றோர். இவர்கள் போல்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தமிழ் சினிமாவில் காமெடியில் கொடிகட்டி பறந்தவர் திரு சுருளிராஜன் அவர்கள். இவர் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பொன்னையா என்பவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மகனாக பிறந்தார். குடும்பத்தில் நிலவிய வறுமையால் இவரது குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. அங்கு அவர் மளிகை கடையில் வேலை, ஒரு சிறு தொழிற்சாலையில் மெக்கானிக் என திரு சுருளிராஜன் அவர்கள் பல வேலைகள் செய்து வந்தார். மதுரையில் இயங்கி வந்த சில நாடக குழுக்களில் பயணித்து பல நாடகங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். இவருக்கு சினிமாவில் நடிக்கும் ஆசை ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை சென்றார். பெரும் முயற்சிக்கு பின் முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்களின் வசனத்தில் உருவான காகிதப்பூ என்ற நாடகத்தில் நடித்தார். மக்களிடம் இந்த நாடகம் பெரும் வரவேற்பை பெற்று பெரும் வெற்றி பெற்றது. இந்த நாடகத்தை பார்க்க வந்திருந்த நடிகர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு திரு சுருளிராஜனின் நடிப்பு பிடித்து போனது. அவர் நாயகனாக நடித்த இரவும் பகலும் என்ற படத்தில் திரு சுருளிராஜனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி தந்தார். இந்த படமே திரு சுருளிராஜன் நடித்த முதல் திரைப்படம் ஆகும். இந்த படம் பெரும் வெற்றி பெற திரு சுருளிராஜன் அவர்களுக்கு பட வாய்ப்புகள் குவிந்தன. திரு எம்ஜிஆர், திரு சிவாஜி கணேசன், திரு ஜெய்சங்கர், திரு ரஜினிகாந்த், திரு கமலஹாசன் என அப்பொழுதைய டாப் நடிகர்களின் படங்களில் நடிக்கும் அளவுக்கு பிஸியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மட்டும் இவர் ஐம்பது திரைப்படங்களில் நடித்து சாதனை புரிந்தார். இவர் படங்களில் இவரது மாஸ்டர் பீஸ் படமாக சொல்லப்படுவது மாந்தோப்பு கிளியே என்ற திரைப்படம் ஆகும். சுதாகர், தீபா நடித்த இத்திரைப்படத்தில் இவர் படுபயங்கரமான ஒரு கஞ்சன் கேரக்டரை ஏற்று நடித்தார். நடித்தார் என்று சொல்வதை விட அந்த கஞ்சன் கேரக்டராகவே வாழ்ந்தார் என்று சொல்லலாம். இப்படம் இவருக்கு பெரும் புகழை பெற்றுத்தந்தது.
சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்துடன் இணைந்து பைரவி, பொல்லாதவன், தாய் மீது சத்தியம், தர்ம யுத்தம், அன்புக்கு நான் அடிமை, பிரியா, ஜானி, காளி, முரட்டுக்காளை போன்ற திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். தனித்துவமான குரல் வளம், சிறப்பான உடல் மொழி அசைவுகள் இவரது நடிப்புக்கு பலம் சேர்த்தது. இவருக்கு நகைச்சுவை சூறாவளி என்ற பட்டத்தை கொடுத்து சிறப்பித்து மகிழ்ந்தது தமிழகம். ஓய்வில்லாமல் நிறைய படங்களில் நடித்து கொண்டிருந்ததால் இவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தனது நாற்பத்தி ரெண்டாவது வயதில் இறந்து போனார். சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தமிழக அரசின் விருதை பெற்றிருக்கிறார். இவரின் கலை சேவையை பாராட்டி தமிழக அரசு இவருக்கு கலை மாமணி விருதை கொடுத்து சிறப்பித்தது. இவருக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் மூன்று மகன்களும் உண்டு. தன்னுடைய இயல்பான நடிப்பாலும் நம் பக்கத்து வீட்டு மனிதர் போன்ற சாதாரணமான தோற்றத்தாலும் எவ்வித சமரசமற்ற நடிப்பாலும் இவர் மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். திரு சுருளிராஜன் நடிப்பில் தனித்துவம் என்பது அவர் ஏற்று நடித்த விளிம்பு நிலை மனிதர்கள் பற்றியது, அவர்கள் வாழ்வியல் பற்றியது. இவரது படங்களின் வழியாக இவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்.